அன்பானவர்களே, உங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். பரிசுத்த வேதாகமத்திலே 1 பேதுருவின் புத்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது முதலாம் அதிகாரத்தின் கடைசி வசனம் 25, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். கர்த்தருடைய வசனமோ, but the word of the Lord endureth forever. தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். 23ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. பாருங்க எவ்வளவு அழகா. அழிவுள்ள வித்து அல்ல, அழிவில்லாத தேவ வசனமாகிய வித்து. விதை தேவ வசனம். இந்த தேவ வசனம் அழிவில்லாதது. ஆகவேதான் கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அன்பானவர்களே, வானம் ஒளிந்து போகலாம், பூமி கூட ஒளிந்து போகலாம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. இந்த வசனத்தை ஒவ்வொருவரும் தினமும் அமர்ந்து கவனமாய் நிதானமாய் புரிந்து வாசிக்க வேண்டும். 10 அதிகாரம் வாசித்தேன், 50 அதிகாரம் வாசித்தேன், ஒரு முழு புத்தகத்தையும் வாசித்து முடித்தேன், அப்படியெல்லாம் நீங்கள் வாசிக்க வேண்டாம். நிம்மதியாக நிதானமாக நீங்கள் அமர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி வாசிக்க வேண்டும். அது ஒரே ஒரு அதிகாரமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு நிதானம், தேவனுடைய வார்த்தையை வாசித்து அதை புரிந்து கொள்வதிலே ஒரு நிதானத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. தேவ வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆமென். ஹல்லேலூயா.
பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.